வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோடு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ எப்படி கிளியர் பண்ணணும், என்னென்ன பண்ணுனா கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ என்னுடைய அனுபவத்திலேருந்து ஒரு சில டிப்ஸை இந்த வீடியோவில் நான் சொல்லித் தரப்போகிறேன். ஒரு 5 டிப்ஸை நான் சொல்லித் தரப்போகிறேன். இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கவர்மெண்ட் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி எக்ஸாமில் கிளியர் பண்ணவங்க இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் அவங்க கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய படிப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அந்த டிஎன்பி எக்ஸாம்னா இருக்கட்டு, எந்த competitive எக்ஸாம்னாலும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரியா? ஃபாலோ பண்ணுவீங்களா? நான் சொல்லித்தரக்கூடிய 5 விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முந்தின நாள் நீங்கள் எப்படி படிப்பீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்கணும். புரிஞ்சா நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு? இப்போ நாளைக்கு இப்போ டிஎன்பி எக்ஸாம், நாளைக்கு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம். அப்போது அதுக்கு முந்தின நாள் இன்னைக்கு இருந்து எவ்வளோ சின்சியராக இருந்து படிப்பீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்கணும். இப்போ நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி நீங்கள் வந்து யார் வீட்டுக்காவது கல்யாண வீடுன்னா கல்யாண வீட்டுக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஃபோன் பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு படத்துக்கு போகலாம், ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு போவீங்களா? கண்டிப்பாக போக மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? தவிர்த்துருவீங்க. நாளைக்கு எக்ஸாம்னா அதுக்கு முந்தின நாள் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. கரெக்டு தானே? ஸோ அதே மாதிரி தான், அதே கான்செப்ட் தான். ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்கும்போது இன்னைக்கு எந்திரிச்சு காலையில் படிக்க ஆரம்பிங்களா? அப்போ என்ன பண்ணணும், நம்மளுக்கு நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்சியரோட நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ ஒரு தீர்மானம் எடுக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு தீர்மானம். என்ன தீர்மானம் அப்படின்னா, இப்போ படிக்க போறீங்கன்னா நான் செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுக்கணும். எப்போ நீங்கள் படிக்க உட்கார்ந்தாலும் தயவு செய்து அந்த செல்ஃபோன் ஆனில் இருக்கக்கூடாது. இந்த தீர்மானத்தை நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, அப்போ தான் ஒரு ஃபோன் கால் வரும். மக்கா நம்ம வந்து டீ குடிக்க போவோமா, நம்ம வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான். நீங்கள் அது வரைக்கும் நல்லா தான் படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம். ஸோ அவன் கூப்பிட்ட உடனே சரி போயிட்டு ஒரு 10 நிமிஷம் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனால் 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில நேரங்கள் நடக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி மனசே சரியில்லை, படிக்கவே முடியல, கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரில, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை உங்கள்கிட்ட சொல்லி அதை வந்து உங்கள் மைண்டில் திணிச்சு உங்களுக்கு அப்புறம் பேசுவீங்க, பேசிக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப நேரம் போயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி கொஞ்ச நேரம் செல்ஃபோனை பார்ப்போம், போர் அடிக்கு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸை பார்ப்போம், ஒரு வாட்ஸ்அப்பில் அது என்ன ஸ்டேட்டஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. என்ன பண்ணுவீங்க, பார்த்துக்கிட்டே போவீங்க, மணிக்கணக்கில் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த தீர்மானத்தை எடுக்கணும். ரெண்டாவது தீர்மானம் இதுதான். கண்டிப்பாக நான் படிக்கிறதுக்கு முன்னாடி செல்ஃபோனை ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். அது சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த பாதிப்பும் வராது. தயவு செய்து இந்த தீர்மானத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். சில பேர் வந்து நிறைய தீர்மானம் எடுப்பாங்க. நான் புது வருஷம் வந்துச்சுன்னா நான் இப்படி எந்தெந்த கெட்ட விஷயங்கள்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. சில பேர் சாமியை கடவுள்கிட்ட எனக்கு இதை பண்ணி தந்தா நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் மாதிரி இது பண்ணுவீங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. கரெக்டாக? அதே மாதிரி நீங்கள் இதை கண்டிப்பாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். படிக்கும்போது நான் படிக்க உட்காரதுக்கு முன்னாடி செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுக்கணும். இது ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம்லேயே நான் கிளியர் பண்ணியே ஆவேன். அதாவது அடுத்த எக்ஸாம், அடுத்த ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக வரேன் தானே, இந்த வருஷம் நடக்கக்கூடிய எக்ஸாம்லேயே நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சரி அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம், இந்த எக்ஸாம் போனால் பரவாயில்ல, அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம், அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம்னு சொல்லிக்கிட்டு அடுத்த அடுத்த எக்ஸாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இவங்களால் கிளியர் பண்ணவே முடியாது. இந்த தள்ளி போடுறதுங்கிறது தோல்வியாளருடைய ஒரு குணங்களில் ஒன்று. ஸோ அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து வெற்றியாளராக விரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, கரெக்டாக வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா தள்ளி போடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த எக்ஸாம்லேயே நான் கிளியர் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வைராக்கியத்தோட படிக்கணும். கரெக்டாக? சரியா? ரெண்டாவது நான் மூணாவது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணலைன்னா என்ன ஆகும், ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, நெகட்டிவாக யோசிப்பாங்க. கரெக்டாக? எக்ஸாமில் கிளியர் பண்ணல என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் யோசிப்பாங்க. இனிமேல் எப்படி நீங்கள் யோசிக்கணும்னா, இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். புரிஞ்சானே உங்களுக்கு சொல்கிறது? அப்படியே டிஃப்ரென்ஸ் தெரியுதா? எக்ஸாமில் கிளியர் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் யோசித்துக்கோங்க, இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறீங்க, எப்படி இருக்கணும் அதை அப்படியே இமேஜின் பண்ணுங்களா, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுத்தால் உங்களுடைய பேர் வந்து நியூஸ் பேப்பரில் வரும், டிவியில் வரும், உங்கள் பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ பெருமை, உங்கள் சுற்றி உள்ள இடத்துல உங்களுக்கு எவ்வளோ பெருமை. ரெண்டாவது உங்கள் ஊரில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காதவன் ஒரு 4-5 பேராவது இருப்பான். அந்த 4-5 பேருக்கும் தூக்கமே வராது. உனக்கு வேலை கிடச்சிட்டா, ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுத்துட்டானா, கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு தூக்கமே வராது. கரெக்டாக? ஸோ இதெல்லாம் அப்படி யோசிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அப்புறம் பாஸ் ஆகினா நல்ல சேலரி கிடைக்கும், இந்த சமூகத்தில் உங்களுக்கு ஒரு சொசைட்டியில் ஒரு மரியாதை, அவனுக்கு என்னப்பா கவர்மெண்ட் வேலை அப்படின்னு சொல்லிட்டு தேடி உங்களை விட்டு பிரிஞ்சு போன சொந்தங்கள்லாம் ஒன்று சேர வரோம். நீங்கள் அது வரைக்கும் பைக் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அதுக்கு ஒரு புது பைக்கை வந்து கொண்டு வந்து இறக்குவீங்க. சில பேர் கார் எடுக்கணும்னு நினைப்பீங்க, புது கார் வந்து இறக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். அதை இப்போவுமே நீங்கள் வந்து அதை அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும், இந்த வேலையில் பாஸ் ஆகிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட படிக்கணும். சரியா? இதான் மூணாவது விஷயம். என்ன சொல்லியிருக்கேன், இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி படிக்கணும். அடுத்த நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைமை தான் நிறைய பேர் படிப்பாங்க. சரி, இப்போது சப்போஸ் குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிங்களா, படிக்கிறாங்க. குரூப் 4லேயே டைப்பிஸ்ட் போஸ்ட் இருக்குது, ஜேஏ போஸ்ட் இருக்குது, விஓ போஸ்ட் இருக்குது. ஸோ படிக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு இந்த போஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு எக்ஸாம் படிக்கலாம், ஏதாவது ஒரு எக்ஸாம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, இந்த மைண்ட் செட்டில் படிக்கிறவங்கெல்லாம் இன்னும் பாஸ் ஆகாமல் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு போஸ்ட் படிக்கலாம், கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இருக்கிறதுலே ஏதாவது ஒரு போஸ்ட், ஏதாவது ஒரு மார்க் கிடைச்சா போதும் அப்படிங்கிற, ஆனால் அந்த பாஸ் ஆகக்கூடிய ரேஞ்சுக்குள்ளே வர மாட்டாங்க. அப்போ நீங்கள் எப்படி படிக்கணும்னா, எனக்கு குரூப் 4 எக்ஸாம்னா விஓ போஸ்ட் எனக்கு வேணும், கண்டிப்பாக நான் விஓவாக தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். ஃபஸ்ட்டு முதல்ல அப்படி நினைப்பீங்க, ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பாஸ் ஆனதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு கிடைக்கலையே, இந்த போஸ்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே முடியாது. இருக்கிறதுலே டாப்பாக வைக்கணும். உங்களுடைய எண்ணம் வந்து இருக்கிறதுலே டாப்பாக வைக்கணும், உயர்வாக வைக்கணும். குரூப் 4 எக்ஸாம் எடுத்துட்டிங்கன்னா இருக்கிறதுலே டாப் போஸ்ட் எது? விஓ. விஓ போஸ்ட் உங்களுக்கு சும்மா கொடுத்துருப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ எப்படி வரும்? டாப் ரேங்க்ல நீ வரணும். இப்போ டாப் ரேங்க்ல வரணும்னு என்ன பண்ணணும்? அதுக்கேற்றாப்புல உழைக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரும். விஓ போஸ்ட்னா ஒரு 180 ப்ளஸ் போட்டால் கம்பல்சரி உங்களுக்கு வந்து விஓ போஸ்ட் கிடைக்கும். அப்போ அதுக்கேற்றாப்புல நீங்கள் பிளான் பண்ணணும். 180க்கு மேலே நான் எடுக்கணும்ப்பா, ஒரு குரூப் 4 பொறுத்தனா 180க்கு மேலே எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சா போதும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட்டே கிடைக்காது. விஓ போஸ்ட் வேணாம்னு நினச்சி படித்து பாருங்கள், கண்டிப்பாக விஓ போஸ்ட்டோ அல்லது ஏதாவது ஒரு போஸ்ட்டோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புரிஞ்சா? இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல கோச்சிங் சென்டரில் ஒரு டெஸ்ட் பேஜ் நீங்கள் போடணும். சில பேர் வந்து தோல்வியாளர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லியும் புக்கு கையுமாக தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா புக்கு கையுமாக இருப்பாங்க. ஆனால் டெஸ்ட்டு போடுறதே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. டெஸ்ட்டு பேஜ் போட்டால் மட்டும்தான் நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த 3 மணி நேரம் உங்களுக்கு கொஸ்டின் ஷேர் பண்ண டைம் கொடுக்கணும்னா அந்த 3 மணி நேரத்தை நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டே இருக்கும். ஒரு கொஸ்டின் தப்பாக பண்ணாலும், நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் தப்பாக பண்ண, கேர்லெஸ் மிஸ்டேக்கில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பின்னாடி நீங்கள் போயிடுவீங்க. ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்த உடனே அது மாதிரி இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். பார்த்த உடனே உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக எக்ஸாக்டாக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். இது எப்போ தெரிய வரும்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டால் மட்டும்தான் தெரிய வரும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஓனாக நீங்கள் படிச்சீங்கன்னா எப்படி ஒரு போர் அடித்த மாதிரி இருக்கும். சரி நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் டெஸ்ட் பேட்ச் ஒரு ப்ராப்பரான கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிங்கன்னா, ஐயோ எக்ஸாம் வருது நம்மளுக்கு அடுத்த இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா, டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா இந்த வாரம் எக்ஸாம் வருது, அப்போ அதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும், வரணும். கரெக்டாக வந்தால் மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி அவங்க ஒரு 5 டாபிக் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸாக இருக்கணும். அது கரெக்டாக அது நல்ல அந்த கோச்சிங் கிளாஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுல இருக்குது. சரியான கோச்சிங் கிளாஸ் சூஸ் பண்ணணும். அது வந்து எந்த விதமான தடைகள் இல்லாமல் கரெக்டாக அவங்க ஷெடியூல் படி அந்த கோச்சிங் கிளாஸ் நடத்துகிற கோச்சிங் கிளாஸில் நீங்கள் சேரணும். சில ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ்லாம் இருக்குது. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா டெஸ்ட்டும்பாங்க, ஆனால் போனால் டெஸ்ட்டு வைக்க மாட்டாங்க. அடுத்த வாரம்பாங்க, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது. அப்படியே அவங்க ஒரு சொன்ன மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணி கரெக்டாக கொண்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி கோச்சிங் கிளாஸில் சேரக்கூடாது. கரெக்டாக ரெகுலராக அந்த டெஸ்ட்டு பேஜ்னா கரெக்டாக கண்டக்ட் பண்ணுறாங்களா அந்த டெஸ்ட்டு அப்படிங்கிற கோச்சிங் கிளாஸில் கரெக்டாக நல்ல கோச்சிங் கிளாஸை பார்த்து ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி கரெக்டாக ஷெடியூல் போட்டிருக்காங்கன்னா கரெக்டாக நீங்கள் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணணும். ஒரு வேளை ஒரு 10 டாபிக் உங்களுக்கு படிக்க சொல்லணும்னு வச்சுங்களேன், உங்களால் முடியலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ, 5 டாபிக் கிடையாது, எவ்வளோ படிக்க முடியுமோ அந்த இதையாவது நல்லா படித்து போய் எழுதணும். அதுதான் முக்கியம். நல்லா தெளிவாக படித்து அந்த படித்ததுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும். டெஸ்ட்டு அட்டன் பண்ணாமல் இருக்கவே கூடாது. நீங்கள் எத்தனையோ பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படி தானே? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எத்தனையோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் பண்ண எல்லாத்துலேயுமே விசாரிங்களா, இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு டெஸ்ட் பேஜில் அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணி இருந்ததுனால தான் அவங்களால அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடிஞ்சிருக்கும், முடியும். சரி, அதனால் இவ்வளோ நாள் நீங்கள் தனியாக படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. இதுக்கப்புறம் நீங்கள் தயவு செய்து ஒரு டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தே ஆகணும். எக்ஸாமுக்கு இன்னும் நாள் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிறேங்க ஆல்ரெடி, நாளைக்கு எக்ஸாம் அப்படி நீங்கள் நினச்சி தான் படிக்கணும். ஒவ்வொரு நாளுமே நாளைக்கு எனக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் தான் படித்தா மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஒரு சில மாற்றங்களை உங்களுக்குள்ள நீங்கள் பண்ணால் மட்டும்தான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். கவர்மெண்ட் எக்ஸாம்ங்கிறது பயங்கர காம்படிஷன். ஆனால் நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணி கிளியராக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கன்னா நீட்டாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிறவங்க லட்சக்கணக்காக படிக்கிறாங்க, ஆனால் எத்தனை பேர் மிகச்சரியாக படிக்கிறாங்கன்னா ஒரு விரல் விட்டு என்ன அளவுக்கு தான் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த சின்சியரோட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மிக மிக குறைவு. அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டெப்புகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஒரே டைம் ரீகால் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன சொன்னேன்? நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு எப்படி இருந்து சின்சியராக படிப்பீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் படிக்கணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது பார்க்குற மறந்து போச்சு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானம் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன தீர்மானம்? படிக்கும்போது நான் செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன சொன்னேன்? இந்த எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோட படிக்கணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்? ஏதாவது ஒரு போஸ்ட் கிடச்சா போதும் அப்படின்னு படிக்கக்கூடாது. எனக்கு விஏஓ போஸ்ட் தான் வேணாம். எந்த எக்ஸாம் நீங்கள் படிச்சினாலும் எது இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் போஸ்ட்டோ அதை சூஸ் பண்ணி நான் அதை தான் படிப்பேன், அதை தான் நான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு படிக்கணும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் கம்பல்சரி நீங்கள் ஜாயின் பண்ணியே ஆகணும். அதை ரெகுலராக கரெக்டாக பிளான் பண்ணி ஃபாலோ பண்ணணும். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஃபாலோ பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக தெரியலாம், ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம். ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்சனலாக என்னோட ஒரு சில அட்வைஸ் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போது எக்ஸாம் படிக்கிறீங்க, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் 4 இதான் பொதுவாக நிறைய பேர் படிக்கிறாங்க வச்சுக்கோங்க, அதே எடுத்துப்போம். குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸை உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணும். சிலபஸ் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா சிலபஸ் குரூப் 4 சிலபஸ் இருக்கும். அப்டேட் சிலபஸ் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸில் இப்போ என்ன சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டட் சிலபஸில் கொடுத்துட்டான். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை கொஸ்டின் கொடுக்க மாட்டான். இப்போ கரெக்டாக கொடுத்துட்டான். இப்போ தமிழ்னா உங்களுக்கு 100 கொஸ்டின் கேட்போம், மேக்ஸ்னா 25 கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டான். நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் கேட்கான். அப்போ அதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் கேட்கான், மேக்ஸை பொறுத்தளவுக்கு 25 கொஸ்டின் கேட்குறான், பாலிட்டியை பொறுத்தளவுக்கு 15 கொஸ்டின் கேட்கான். அதே மாதிரி யூனிட் 6 20 கொஸ்டின் கேட்குறான், யூனிட் 5 20 கொஸ்டின் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எதில் அதிகமாக கொஸ்டின் கேட்குறானோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஜிகே சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் தான் கேட்காங்க. ஸோ இருந்து நீங்கள் விடிய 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 இருந்து அந்த 5 கொஸ்டினுக்காக நீங்கள் படிக்கக்கூடாது. அதை படிக்கணும், ஆனால் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு படிக்கக்கூடாது. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எந்த சிலபஸுக்கு இப்போ தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் அப்படி அழகாக படித்த புக்கை படிச்சிங்கன்னா போதும், 100 கொஸ்டின் அழகாக கேட்குறான். போன இதில் ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த அப்படி எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இருக்கு கேட்குறாங்களோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். நான்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர்லாம் கரண்ட் அஃபேர்ஸு போட்டு ஒரு யூடியூப் சேனல் எடுத்து வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஓடுது, அதை படித்து எழுதிக்கிட்டே இருக்கிறான். அப்போ நான் கேட்குறேன், கரண்ட் அஃபேர்ஸ் படித்து எழுதிட்டு இருக்கீங்களா, தமிழ் முடிச்சிட்டிங்களான்னு கேட்குறேன். தமிழ்லாம் இனிமேல் தான் படிக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இப்போ தமிழில் தானப்போ 100 கொஸ்டின் கேட்குறேன், கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துக்கலாமா, நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பரை படிச்சிங்கனாலே கரண்ட் அஃபேர்ஸ் படித்த மாதிரி தான். டெய்லி ரெகுலராக அந்த நியூஸ் பேப்பரை பார்த்தீங்கனாலே போதும். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்குறான், ஆனால் அது எப்படி கேட்குறான்னு ஒவ்வொரு டைமுக்கும் மாறி மாறி அந்த கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குது. ஆனால் புக்கு அப்படி கிடையாது. ஸோ அதனால் தமிழே நான் படிக்கல, அப்புறம் எதுக்கு இதை போட்டு ஃபஸ்ட்டு இது போட்டு அடிங்க, ஃபஸ்ட்டு இதை படிங்க, அதுக்கப்புறம் அதை படிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்படி மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி படிக்கணுங்கிறது ஒரு சிலருக்கு தெரியறதில்லை. அந்த மாதிரி எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்குறாங்களோ அதுக்கு படிச்சிங்கன்னா நீங்கள் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன விஷயம்லாம் செய்வீங்களா? செய்வீங்களா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்ப்பா, செய்வீங்களா? செஞ்சு தான் ஆகணும். செஞ்சால் மட்டும்தான் இங்கே பாஸ் பண்ண முடியும். சரியா? கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நான் சொன்னதை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சரியா? சும்மா யானோ தானோன்ட்டுலாம் படிக்காதீங்க. காம்படிஷன் ஹெவி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக அந்த மைண்டை வந்து படிப்பில் மட்டும் வச்சு கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். வேறு பெரிய கம்பச்சுத்திர சூத்திரம் கிடையாது. இது வரைக்கும் பாஸ் பண்ணவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி மைண்டை ஒரு இதாக வச்சு இந்த தேவையில்லாத அடிக்ஷனுக்குலாம் அடிக்ட் ஆகாமல் கரெக்டாக படித்ததுனால தான் கிளியர் பண்ணி போயிருக்கிறாங்க, போக முடியும். சரி, அந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.